தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு வாங்குறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இலவச விவசாய மின் இணைப்பு நிறைய ஸ்கீம் இருக்குது. தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு மட்டும்தான் பதிவு பண்ணி 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய சீக்கிரமான ஸ்கீமு. இந்த இலவச விவசாய மின் இணைப்பு எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறத இப்போ உங்களுக்கு ஃபோட்டோ மூலியமாக காமிக்கிறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணணும். ஏஇ வெரிஃபிகேஷன் பண்ணி டிஇக்கு ரிப்போர்ட் எழுதி அமுச்சு விட்ருவாங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பதிவு செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அரசு தரப்பிலிருந்து இலவச விவசாய மின் இணைப்பு தட்கல் முறையில் பதிவு செய்யறதுக்கு அறிவிப்புகள் வெளியிடப்படும். அந்த அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் போயிட்டு ஆப்ஷன் ஃபார்ம் கொடுக்கணும். அந்த ஆப்ஷன் ஃபார்ம் அடிப்படையில் உங்களுக்கு தட்கல் முறையில் 2.5 லட்ச ரூபா ஹெச்பியை பொறுத்து பணம் கட்டுறதுக்கான உங்களுக்கு டிமாண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டிமாண்டை நீங்கள் வச்சு ஃபாலோ பண்ணி பணம் டிடி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதை நீங்கள் ஏஇ ஆஃபீஸில் பதிவு பண்ணி பில் போட்டு ரெசிப்ட் வாங்கிக்கணும். இதன் அடிப்படையில் உங்களுக்கு இலவச விவசாய இணைப்பு சீனியாரிட்டி வந்துடும். இதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். Thank you.